ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நாம Malaysia வில் Melaka வில் இருக்கோம். ஸோ நாம் தங்கி இருந்த ஹோட்டல் இது சுவிஸ் கார்டன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Melaka வை அந்த ரிவரை ஒட்டி அப்படியே வந்து ஒரு வாக்கிங் போக போகிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு 30 நாள் 40 நாள் இந்தியா போய் ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா போய் பாருங்கள். நேற்று தான் வந்து நம்ம Malaysia வந்து இறங்கிட்டு இப்போ அப்படியே டைரெக்டாக Melaka வந்தாச்சு. Melaka வில் வந்து ஒரு ப்ரோக்ராம் இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து அதை நம்ம அட்டன் பண்ண போகிறோம். இப்போ காலையில் அப்படியே போயிட்டு ஒரு வாக்கிங் போகலாமா? வாங்க போகலாம். ஓகே, நம்ம தங்கியிருந்த ஹோட்டல் இது சுவிஸ் கார்டன். 29வது மாடியில் 29 அந்த ஃப்ளோரில் நம்ம தங்கியிருந்தோம். மேலேருந்து பார்க்குறதுக்கு வியூ அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த ஹோட்டலை ஒட்டி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிவர் போகுது. நம்ம அந்த ரிவரில் அப்படியே மேலே ஏறி இந்த சைடு போயிட்டு அப்படியே நம்ம நடந்து பார்க்கலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பாடி Malaysia விட்டு போய் 40 நாள் ஆச்சுங்க. இப்போ தான் வந்து ஒரு மைண்டு ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. Malaysia வந்தோடனே நீங்கள் உங்களுக்கு தெரியுமே, பார்த்தா மூஞ்சியில் ஒரு தேஜஸ் தெரியுதா? வாங்க தம்பி, வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா? எனக்கு ஞாபகம் இருக்கா?
நல்லா இருக்கு. ஞாபகமா மறந்து போச்சே.
ஒரு 3 மாசம் முன்னாடி உங்களுக்கு மெசேஜ் பண்ணேன். நான் பரமக்குடி.
அப்படியா? பரமக்குடியா? ஓ சரி, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க?
எங்கே? நான் நேற்று நைட்டு வந்தேன்.
ஓகே
ஓகே தம்பி. எங்கே என்னது சென்ட்ராயா? சென்ட்ரியோ
ஆ, செஞ்சுரி
செந்திரி
என்னது இது?
பக்கிங்.
பக்கிங்.
பார்க்கிங்கா? ஓகே ஓகே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கானே.
நல்லா இருக்கேண்ணே.
ஓகே தம்பி, ரொம்ப சந்தோஷம் சந்திச்சு.
அண்ணன் எங்கள் ஊர் தான்.
ஆ, நான் ஒரு சப்ஸ்கிரைபர், நான் டெய்லி பார்ப்பேன்.
சரி சரி சரி, நல்லது. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
தம்பி வந்து பரமக்குடி. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ?
Malaysia.
தம்பி வந்து Malaysia. ஸோ காலையில் முதல் வீடியோவில் நம்மளுடைய ஃபாலோவர்ஸை சந்திச்சாச்சு, மிக்க மகிழ்ச்சி.
Okay, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay okay bro, okay bye. Okay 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 வாங்க.
Okay, thank you.
இந்த பாருங்கள், நீங்கள் அந்த ஹோட்டலில் இருந்து அப்படியே ஆப்போசிட் வந்தீங்கன்னா ஃபுல்லாக ரிவர் தான். அதில் வந்து வாக்கிங் போகிறதுக்கு இந்த மாதிரி இடம் இருக்குது. நம்ம அப்படியே வாக்கிங் போவாங்க. ஆஹா, அடடடடா சார், அதை பார்த்தீங்களா? Malaysia ஒரு சொர்க்கச்சோலை அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க. ஸோ இதான் வந்து இந்த Melaka ரிவர். இதில் வந்து அப்படியே போட்டு போகும். நம்ம போட்டும் பார்க்கலாம். நீங்கள் போட்லேயே வந்து சவாரி பண்ணீங்கன்னா அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரும். இந்த சைடு தான். சூப்பராக இருக்கா லொக்கேஷனு? சூப்பராக இருக்கா நண்பர்களே? பேக்ரவுண்டு பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். வெயில் அடிக்குதே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம மரத்துக்கு கீழே நடந்து போயிட்டு இருக்கோம். நல்லா அருமையாக இருக்குது. அது என்னமோ தெரியல, Malaysia தண்ணி பட்ட உடனே என்ன பளபளன்னு ஆயிடுது மூஞ்சி. நல்லா நடந்து போகிறதுக்கு சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த பாருங்கள், அப்படியே நின்று ரிலாக்ஸாக பார்த்துக்கலாம். இந்த ரிவரை ஒட்டியே வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே நடக்கிறதுக்கு பாதை இருக்குது. நம்ம வந்து இப்போ இந்த ரிவர்லேருந்து அந்த சைடு தாண்டி போகிறதுக்கு ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலத்தை தாண்டி நம்ம அந்த சைடு போயிடலாம். ஓகே, மணி காலையில் இப்போ ஒரு 10:30 மணி ஆகுது. வெயில் வந்து கொஞ்சம் மிதமாக தான் இருக்குது. ரொம்ப கடுமையான வெயில்லாம் இல்லை. ஒரு மாதம் நம்ம வந்து இந்தியாவில் போயிட்டு கரெக்டாக ஒரு 40 நாள் இந்தியாவில் போயிட்டு எல்லா ஊரும் சுற்றினோம். தமிழ்நாடு சுற்றிருப்போம், அப்புறம் வந்து டெல்லி, ஆக்ரா, ஜெய்ப்பூர் இதெல்லாம் வந்து சுற்றி பார்த்துருப்போம். ஸோ அந்த வீடியோலாம் பார்க்கலன்னா பாருங்கள்.
சூப்பராக இருக்குங்க. Malaysia வில் நமக்கு பிடிச்சதே நல்லா அந்த சுத்தமான காற்று, அந்த பசுமையான அந்த இடங்கள். ஸோ அதுதான். நீங்கள் வந்து சுற்றுலா வரணும் அப்படின்னா Malaysia வுக்கு வந்து சுற்றி பாருங்கள் மக்களே. எந்த பக்கம் பார்த்தாலும் அப்படியே கார்டன் மாதிரியே இருக்கும். Malaysia வே ஒரு கார்டனுக்குள்ளே தான் இருக்குது. நீங்களும் வந்து Malaysia வை சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ஏஐபி ஹாலிடேஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். குறைந்த பட்ஜெட்டில் நல்லா சூப்பராக வந்து Malaysia வை சுற்றி பார்க்கலாம். தமிழ் கைடோட உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சுற்றி காமிப்பாங்க. கீழே நம்பர் இருக்குது. Malaysia சுற்றுலா வரணுன்னா ஏஐபி ஹாலிடேஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தங்கியிருந்த அந்த ஹோட்டல் ரூம் பாருங்கள். அங்கேருந்து நம்ம அப்படியே நடந்து வந்தோம். அந்த சைடு நடந்து போகலாம் பார்க்கை ஒட்டியே. இது வந்து பார்த்திங்கன்னா கார் போகிறதுக்கு ஒரு ரோடு பாலம். இந்த பாலத்து மேலேயும் ஏறி நம்ம அந்த சைடு போகலாம். கீழே போனாலும் வழி இருக்குது. பாலத்து மேலே நின்று போய் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுப்போம் வாங்க. இந்த பாருங்கள் போட்டு போகுது பாருங்கள். ஆ சூப்பராக இருக்குங்க. நான் ஏற்கனவே இந்த போட்டில் போய் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறேன். Melaka பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. Malaysia வில் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் என்ன இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஊருக்கு நடுவில் ரிவர், ரெண்டு பக்கமும் ஊர். நம்ம தங்கி இந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் அந்த ராட்டனம் இருக்குது பாருங்கள். இதில் வந்து நீங்கள் மேலே ஏறி அப்படியே சுற்றி பார்க்கலாம். இதுக்கு என்ட்ரி ஃபீஸ் இருக்குது. நான் அதை என்னென்னு பார்த்து சொல்கிறேன். அந்த ராட்டனத்தில் போகிறதுக்கு நீங்கள் வந்து டிக்கெட் வந்து குரூஸ் டிக்கெட் எடுக்கணும்ல, அதோடு சேர்த்து நம்ம எடுத்துக்கிட்டோம். அது வந்து இன்க்ளூடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாம். குரூஸ் டிக்கெட் வாங்கும்போது வாங்கிக்கலாம். ஃபாரினருக்கு வந்து 38 வெள்ளி, லோக்கலுக்கு வந்து 33 வெள்ளி. ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிவருக்கு நடுவில் ஒரு பாலம், நடந்து போய் கிராஸ் பண்ணுறதுக்கு. ஓ சூப்பராக இருக்கு பாருங்க. ஆஹா, நல்லா காற்று நல்லா இருக்குங்க. குளு குளுன்னு தண்ணிக்கு பக்கத்தில் நிற்கவும் காற்று நல்லா இருக்குது. நின்று ரிலாக்ஸ் பண்ண நல்லா அருமையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து திரும்ப கிராஸ் பண்ணி இங்கிட்டு வந்துட்டோம். இங்கிட்டு வந்து நடந்து பார்க்கும்போது அந்த அந்த வாலில் வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். ஓகே, நம்ம தங்கியிருந்த அந்த ஹோட்டலில் இருந்து நீங்கள் கிராஸ் பண்ணாமல் வந்தீங்க அப்படின்னா இந்த ஏரியா வந்துடலாம். இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே அப்படியே போகலாம். நல்லா கார்டனாக இருக்கும். இப்போ பாருங்களேன், அந்த ரிவரை ஒட்டி இந்த பூந்தொட்டியாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த பூத்தொட்டி, இது என்னது பேப்பர் பூன்னு சொல்லுவோம்ல. ஸோ இது ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அழகாக வந்து அப்படியே நீங்கள் பார்த்துக்கலாம். நிறையா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு பாருங்கள். ஏரியா க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒட்டுமொத்த Malaysia வும் க்ளீனிங்லேயே இருக்கும், ப்ராசஸிங்லேயே. அடாடா, நல்லா ஸ்விம்மிங் பூல் மாதிரியே இருக்குது. ஆனால் குளிக்கலாமா என்னன்னு தெரில. ஏரியாலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்கா. பார்க்குறதுக்கே அப்படியே வந்து உங்களுக்கு ஒரு அழகாக தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாய்லெட்டே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். Malaysia வில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் சரி ரோட்லேயும் சரி இந்த மாதிரி வந்து அழகுபடுத்தி வச்சுருப்பாங்க. அதுவும் இந்த பூச்செடினாலே அதுவே வந்து நமக்கு மனசுக்கு வந்து ரொம்ப இதமாக இருக்குது. Melaka வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்குது. நான் ஏற்கனவே உள்ள வீடியோக்கள்லாம் நான் நிறைய அந்த வரலாறு பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். பழைய வீடியோ பிளேலிஸ்ட் இருக்குது, நீங்கள் தயவுசெய்து பாருங்கள். இது நீங்கள் Malaysia சுற்றுலா வர்றீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நீங்கள் வந்து ஒரு Tour போடலாம். இப்போ Melaka லாம் வந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2 நாள் 3 நாள் கூட நீங்கள் தங்கி சுற்றி பார்க்கலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது Malaysia வில். இது வந்து Melaka. அதே போல் வந்து அடுத்து வந்து பினாங் இருக்குது, ஈப்போ இருக்குது, லங்காவி இருக்குது, அப்புறம் Kuala Lumpur இருக்குது. Kuala Lumpur main city. போட்டு வருது பாருங்கள்.
ஹாய் ஹாய். நீங்கள் வாக்கிங் பண்ணி நடந்து அப்படியே சுற்றி பாருங்கள். உங்களுக்கு வந்து வெயில் வந்து ஒன் சைடு தான் அடிக்கும். நீங்கள் இன்னொரு சைடு நிழல்லே நீங்கள் வந்து நடந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சனி ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கிற நாள் வந்து திங்கக்கிழமை, அதனால் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அதுவும் காலையில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஈவினிங் டயத்தில் வந்தீங்கன்னா ஃபுல்லாக நிறையா வந்து மக்கள், சுற்றுலா பயணிகள் நிறையா இருப்பாங்க. ரிவரை ஒட்டி நம்ம பார்க்குறோம்ல, இது ஃபுல்லாக எல்லாமே வந்து ரெஸ்டாரண்ட், கஃபே அந்த மாதிரி இருக்கும். ஈவினிங் டயத்தில் ஃபுல்லாக வெளியில் மேசை போட்டுருவாங்க. மக்கள் உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே அழகாக வந்து அந்த அந்த ரிவரை பார்த்த மணிக்கே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. நல்லாயிருக்கும். Malaysia வின் சுதந்திர தினம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் லாஸ்ட்டில் வரப்போகுது. நம்ம வந்து கரெக்டாக ரெண்டு நாட்டோடைய சுதந்திர தினத்துக்கு நம்ம அட்டன் பண்ணியாச்சு. ஒன்று வந்து இந்தியா சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15, அப்போ வந்து நம்ம டெல்லியில் இருந்தோம். ஸோ இப்போ Malaysia வுடைய சுதந்திர தினம் நம்ம வந்து Malaysia வுக்கு வந்தாச்சு. Kuala Lumpur ல வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. நம்ம அதை போய் வீடியோ எடுப்போம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரிவர் மேலே போயிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா ரிவர்லேயே வந்து நடைபாதை வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இங்கிட்டும் தண்ணி இருக்குது, இங்கிட்டும் தண்ணி இருக்குது. அந்த ரிவரை ஒட்டி அப்படியே நடந்து போகலாம். நீங்கள் நடந்து போகிறதுக்கு ஒவ்வொரு ஏரியாவிலும் நடந்து போய் சுற்றி பார்க்குறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது, எந்த ஃபீஸும் இல்லை. அதனால் வந்து நீங்கள் ரிலாக்ஸாக நீங்கள் சம் போய்கிட்டு இருக்கலாம். ஃபுல்லாக வந்து கொடி தேசிய கொடியாக இருக்கா, தேசிய கொடியும் அப்புறம் அந்த Melaka கொடியும் இருக்குது, ஸ்டேட் கொடியும். ஸோ இது வந்து சுதந்திர தினத்துக்கு இன்னும் நிறையா கொடிகள், புது புது கொடிகள் பறக்க விட்டுருக்காங்க. அதே போல் நீங்கள் பாருங்கள், ஆப்போசிட்டில் ஒரு பில்டிங் இருக்குது. அது பாருங்கள், ஃபுல்லாக கலர் கலராக இருக்கா பெயிண்டிங்கு. அதாவது என்னென்னா, நீங்கள் நடந்து போகும்போது உங்களுக்கு ஒரு இடத்த மட்டும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலாவை மேம்படுத்தணும்னா இப்படி தான் மேம்படுத்தணும். அப்போ தான் வந்து மக்கள் பார்த்து ரசிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எந்த ஒரு நாடு சுற்றுலாவை மேம்படுத்துதோ அந்த நாடு வளர்ச்சி பாதையில் போயிட்டு இருக்கும். அடுத்த போட்டு வந்துடுச்சு. ஓகே, சூப்பராக இருக்கா? நிறையா ஃபோட்டோ எடுத்திருக்கேன், இன்ஸ்டாகிராமில் போடுவேன் பாருங்கள். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்தோம்ல, அந்த பாலத்து மேலே ஏறி போவோம். சூப்பர், அடடா அருமையாக இருக்குங்க. பாருங்கள், ரெண்டு பக்கம் நல்லா தேசிய கொடி, தேசிய கொடி, Melaka கொடி ரெண்டும் பறக்குது. Malaysia வில் நம்ம பார்க்காத இடங்கள் எல்லாமே வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் நான் வந்து அடுத்து வந்து ஒரு குக்கிங் சேனல் ஆரம்பிக்கலாம்னு ஒரு பிளானில் இருக்கேன். நானே சமைச்சு Malaysia வில் உள்ள சாப்பாடெல்லாம் சமைச்சு வீடியோ போடலாம் அப்படின்னு. ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து பாருங்கள், படம் போட்டிருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் நடந்தும் போகலாம், அதே போல் சைக்கிளிங்கும் போகலாம். ஸோ நீங்கள் வந்து சைக்கிள்லேயே வந்து ரவுண்ட் அடிக்கலாம். இதான் ஒருத்தர் ரவுண்ட் அடிக்கிறார் பாருங்கள் சைக்கிளில்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் சைக்கிள்லேயும் வந்து இந்த ஏரியாவை சுற்றி அப்படியே ரவுண்ட் அடிக்கலாம். சைக்கிளில் சுற்றும் போது நமக்கு இன்னும் களைப்பு தெரியாது, நல்லா ஜாலியாக இருக்கும். இந்த கலர் கலர் பெயிண்டிங்காக இருக்குது பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக. இது ஃபுல்லாக எல்லாமே வந்து லாட்ஜு ரூமு அந்த மாதிரி இருக்குது, ஹோம் ஸ்டே அந்த மாதிரி. நல்லா கலர் கலர் பெயிண்டிங்லாம் நல்லா அருமையாக இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த ரிவரை ஒட்டியே அப்படியே நம்ம வாக்கிங் தான் பண்ணுறோம். ஸோ வந்து நம்ம வெளியில் சிட்டிக்குள்ளே போகலை. ஆனால் இந்த ரிவரை ஒட்டியே நம்ம நடந்தாலுமே மேக்ஸிமம் எல்லா இடங்களையும் பார்த்துடலாம். நீங்கள் வந்து அந்த ரிவரை ஒட்டி அப்படியே நடக்கும்போது இடையிடையில ரோடு வரும். நீங்கள் அந்த ரோடை கிராஸ் பண்ணி இப்படியே போனீங்க அப்படின்னா நீங்கள் சிட்டிக்குள்ளே போய்க்கலாம். ஆனால் நாம் வந்து இப்போ சிட்டிக்குள்ளே போகலை, நம்ம திரும்ப வந்து அப்படியே ரிவர் ஒட்டியே நம்ம நடந்து போக போகிறோம். நம்ம ரிவர் ஒட்டி அப்படியே நடந்து போயிட்டு இங்கே வந்து கிளாக் டவர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம். நீங்கள் ரிவர் ஒட்டி அப்படியே நடந்தே போயிடலாம். கிளாக் டவருங்கிறது வந்து மெயினான ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன். அங்கே போயிட்டு நீங்கள் நம்ம செந்தூல் சாப்பிட போகிறோம். சில கடைகள் எல்லாமே இப்போ தான் வந்து எடுத்து வைக்கிறாங்க சாப்பாடு கடைகள். அப்படியே நம்ம ஒட்டி நடந்தோம்னா வரிசையாக சாப்பாடு கடைகள் நிறையா இருக்கும். கஃபே அப்படியே அழகாக வந்து சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே ரிவரை பார்த்துட்டே சாப்பிட்லாம். இன்றைக்கி திங்கக்கிழமை தான், ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா போட்டு போய்கிட்டே இருக்குது. டூரிஸ்ட் நிறையா வந்திருக்காங்க, நல்லா ஃபுல்லாக போய்கிட்டு தான் இருக்குது. நம்ம அந்த சைடு இருந்து அப்படியே நடந்து வந்தோம். இப்போ நடந்து வந்துட்டோம் அப்படின்னா இங்கே வந்து இப்போ நம்ம மெயினான இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. பாருங்கள், இதான் லொக்கேஷன். இங்கே இருந்து பார்த்திங்கன்னா அந்த சிவப்பு கலர் பில்டிங், அந்த சிவப்பு கலர் பெயிண்டிங் இருக்கிற அந்த பில்டிங் வந்து ஆரம்பம். Hi, welcome to Malacca world heritage city. இது போட்லாம் பாருங்கள், நல்லா ஃபுல்லாக போகுது. இந்த ரெண்டு சைடுமே ஃபுல்லாக கஃபே தான் இப்போ இந்த மெயினான இடத்துல. அதனால் நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் இங்கே வந்து கூட உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். Melaka வந்து ஒரு ஹெரிடேஜ் சிட்டி, அது ஒரு பழமையான ஒரு ஊர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டடங்கள் எல்லாமே ஒரு ஒரு பழமையாக இருக்கும். இந்த பாருங்கள், எல்லாம் பழமையான கட்டடங்கள் தான். பழமையான கட்டடங்கள் எல்லாமே அழகாக பெயிண்டிங் பண்ணி நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த ரிவர்லேருந்து அப்படியே ஒட்டி நடந்து வந்தீங்கன்னா இதோட வந்து ஸ்டாப் ஆகிடுது. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து நடக்க முடியாது. அந்த சைடு வேணால் ஆப்போசிட்டில் வந்து நடந்துக்கலாம். நம்ம என்ன செய்கிறோம்னா அப்படியே இந்த சைடு போயிட்டு நம்ம செந்தூர் சாப்பிட போகிறோம். நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்தீங்க, இது வந்து மணிக்கொண்டுன்னு சொல்லுவாங்க, Melaka கிளாக் டவர். ஸோ இங்கே வந்து நிறையா டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. இங்கே தான் வந்து மெயினான இடம் இது. இந்த பாருங்க, ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவப்பு கலரில் வந்து பெயிண்டிங் பண்ணி பில்டிங் இருக்கும். டூரிஸ்ட் வர்றாங்க அப்படின்னா இங்கே தான் வந்து மெயினாக வருவாங்க. இந்த இடத்துல ஒரு கிளாக் டவர் இருக்கும். இங்கே ஒரு சர்ச் கோயில் ஒன்று இருக்குது. நம்ம போய் செந்தூர் சாப்பிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், வாங்க. ஸோ பாருங்க.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஆமா.
ஓகே, நம்ம அண்ணன் வந்திருக்காரு.
ஃபேமஸ் செண்டோல் ஜாம் பெசார்.
ஓகே. ஆ.
அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கேண்ணே.
ம்.
நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே, நம்ம வந்து
வீடியோ எடுக்க போறீங்களா?
ஆ.
சரி, ரைட்டு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஓகே தான். செந்தில் போடுங்க. வாங்க.
சலாம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், வாங்க.
அப்பா செட்டு வந்துச்சு நன்றி ஷூ.
செந்தில் சின்னது போடுங்க. ஸோ நீங்கள் கிளாக் டவர் வந்தீங்கன்னா இந்த செந்தூர் வந்து சாப்பிடாம போகாதீங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த செந்தூர் வந்து ரொம்ப ஃபேமஸ். அப்படியே கிளாக் டவருக்கு ஆப்போசிட்ல இருக்கும்.
52.
ஆஹா, ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, இது போதும். நம்ம அப்படியே ரிவரை பார்த்த மேனிக்கு உட்காந்து சாப்பிடுவோம் செந்தூர் போல். இங்கே இன்னொரு ஃபேமஸ் வந்து நம்ம அண்ணன் போடுற வாட்டர் மெலன். தண்ணியே ஊற்றாம அப்படியே பழத்திலே ஜூஸ் போட்டுருவாப்புல. இந்த பாருங்க.
இதான் Melaka ரொம்ப ஃபேமஸாக ஓடிட்டு இருக்கு.
ஆமாம், மலாக்காலாம் ரொம்ப ஃபேமஸ் இந்த வாட்டர் மெலன் ஜூஸ்.
உண்மையாலுமே ஒரிஜினல். நம்ம வந்து சீனி தான் பாய்க்கிறேன், வெறும் ஐஸ் தான்.
அப்படியே வந்து உள்ள ஜூஸ் அரைச்சி மேலே ஐஸை போட்டுருவாங்க. சர்க்கரை எதுவுமே கிடையாது, நேச்சுரலாக குடிக்கலாம்.
பழம் பாருங்க, என்ன கலர் இருக்குங்க, அப்படியே சோப்பு சோப்பாக இருக்குது, அவ்வளோ இனிப்பாக இருக்கு பழமே.
சூப்பராக இருக்குண்ணே, நல்லா இனிப்பாக இருக்கும்.
ஓகே.
செந்தூர் வந்து கடைசியாக எங்கே சாப்பிட்டோம்னா நம்ம சென்னையில் சாப்பிட்டோம். சென்னையில் மவுண்ட் ரோட்டில் வந்து ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம மலாக்கால சாப்பிடுவோம். Melaka வந்தீங்கன்னா இது ரொம்ப ஃபேமஸ், கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. பிஸ்மில்லா. சூப்பர் சிட்டாப். ஆஹா, அருமையாக இருக்குங்க. நல்ல கெட்டியான தேங்காய் பால், அண்ணா அந்த ஐஸ்கிரீமு, அப்புறம் அந்த கச்சாங், அந்த வேர்க்கடலை மாதிரி இருக்கும் பெருசாக, அதெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவலு. நீங்கள் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமு, அப்புறம் டூரியான் இதெல்லாம் போட்டு சாப்பிட்லாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த தர்பூசணி பழத்தை பற்றி சொல்லியே ஆகணும். இது என்னென்னா, ஒரு தர்பூசணி பழத்தை அப்படியே நடுவில் மட்டும் ஒரு ஓட்டை போட்டு எடுத்துட்டு அதில் வந்து உள்ளுக்குள்ளே வந்து பிளெண்டர் பண்ணிடுறாங்க. பிளெண்டர் பண்ணிவிட்டு மேலே ஐஸ் போட்டு கொடுத்துறாங்க, அவ்வளோதான். நேச்சுரல், எதுவும் சீனி எதுவும் இல்லை. ஸோ நேச்சுரலான ஒரு பழத்தை நம்ம அப்படியே ஜூஸாக குடிக்கலாம். இதுவும் இருக்கும், கடிச்சிக்கலாம். நல்லா இனிப்பாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. வச்சுக்கிறோம். ஒரு பழத்தை ரெண்டு பேரும் குடிக்கலாம். நீங்கள் ஜோடியாக வந்தீங்கன்னா ரெண்டு ஸ்ட்ரா வாங்கி குடிங்க.
இயற்கையான பானம். இது ரெண்டும் வந்தீங்கன்னா இங்கே வந்து ட்ரை பண்ணுங்க. எவ்வளோ தா செந்தூல் பேஸா எவ்வளோ?
பேச வந்து 5 வெள்ளி.
5 வெள்ளி. சரிதா, ஓகே தா, ஓகே தா, பை. ஓகே ரொம்ப இல்லை. இங்கே பாருங்கள் கூட்டத்தை. ஸோ வந்து பாருங்கள், வாட்டர் மெலன் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. அண்ணனே வந்து ஒரு ஃபேமஸான ஆள்.
ஹலோ, சுமால்.
எவ்வளோண்ணே?
நம்ம வந்து ஒரு சைஸ் வந்து 13 வெள்ளிண்ணே.
13 வெள்ளி. என்ன
13 வெள்ளி. இந்த மாதிரி சைஸ் வந்து 15 வெள்ளி.
15 வெள்ளி.
சைஸ் பொறுத்து இருக்கு. எம்ஏ, எஸ், எக்ஸ்எல்.
ஓ, சைஸுக்கு தகுந்த மாதிரி விலை.
சைஸ் தகுந்த மாதிரி விலை எல்லாமே.
ஓகே, எஸ் வந்து ஸ்டார்டிங்கு 13 வெள்ளியிலேருந்து ஆரம்பம்.
எஸ் வந்து 13 வெள்ளி. இந்த மாதிரி சைஸ் ஆரம்பம் 13 வெள்ளி, 15 வெள்ளிலேருந்து இது வந்து எல்லு.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. எல்லு.
எல்லு 16.
ஓகே, 16. ஓகேண்ணா. செந்தூல் ஜாம்பசான் வந்தீங்கன்னா தும்பிக்கை குடிங்க, செந்தூல் குடிங்க.
ஓகே, ரொம்ப thank you.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, terima kasih.
Okay, thank you.
Okay நண்பர்களே, இப்போ நீங்கள் செந்தூல் சாப்பிட்றீங்க இல்லையா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இந்த மணிக்கூண்டு இருக்குது, ஜாம் பெசார். நீங்கள் சுற்றுலா வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த இடத்த பாருங்கள். இதுதான் மெயின். Melaka அப்படின்னாலே இந்த மணிக்கூண்டு தான். ஓகே, சூப்பராக இருக்கா? இதான் வந்து மணிக்கூண்டு. அந்த பெரிய கடிகாரம் இருக்குல்ல அது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ பாயிண்ட் தான். நல்லா ஃபோட்டோ எடுத்துக்கங்க. இந்த பேக்ரவுண்டில் நல்லா பூச்செடிலாம் இருக்குது, அப்படியே அழகாக இங்கேயே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கங்க, சூப்பராக இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஜஸ்ட் ரிவரை ஒட்டியே ஒரு வாக்கிங் வந்தோம். ஸோ அதான் இந்த வீடியோ. நம்ம Malaysia வந்து இப்போ முதல் நாள் இந்த வீடியோ. அடுத்து இன்னும் வந்து நிறையா Malaysia ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.